ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட விற்பனைக்கு உள்ள கெடாய்கள் இங்கே பாருங்கள். இந்த சுத்த கருப்பில் இருக்கிற கெடா ஒன்று ஒரு 12 கிலோ கறி வரும். இது வந்து சுத்த வெள்ளையில் சாம்பல் கலர் மாதிரி இருக்கும். இது என்னுடைய மதிப்பு 13 கிலோ இல்லை 15 கிலோ வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த குட்டி பொறிக்குட்டி, இது 11 கிலோ 10 கிலோ வரலாம் என்னுடைய மதிப்பு. இந்த குட்டியும் கொடுக்கறது, இந்த 3 குட்டி கொடுக்கறது. ஆட்டுக்கு குட்டி நிறுத்துறதுனால இந்த குட்டி கொடுக்குற மாதிரி இருக்குமா என்னென்னு தெரியலை. இந்த குட்டி இதுவும் கெடா குட்டி தான். இந்த குட்டியும் கொடுக்குற மாதிரி இருக்கும் நிறுத்தலைன்னா. இது நான் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறேன் விற்கிறதா என்னென்னு. அப்படியே பார்த்திங்கன்னா நமக்கு கெடா நிற்கிது, அதனால் அந்த கெடாவை விற்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் அடுத்த வீடியோவில் விற்கிறதா என்னென்னு பார்த்துட்டு நான் வீடியோ போடுறேன். Thank you.